ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 36ஓட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாள் நைட் இதுவும் கொஞ்சம் சீன்ஸ் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாங்க. ஒரு பக்கம் இங்கே நைட் வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பாருலாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி வந்துட்டு நம்ம அரோரா வந்துட்டு பேசிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கிண்டல் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்ருதீனையும் அவங்களையும் வச்சு ஏதோ சும்மா இது பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, இவங்களை டீஸ் பண்ணுற மாதிரி. இதனால் ரொம்பவே பாரு அஃபண்ட் ஆகிட்டு, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சுத்தமாக, இந்த மாதிரி எல்லாம் பண்ண தேவையில்ல, என்னை வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணுறீங்களான்ற மாதிரி நம்ம பாரு வழக்கம் போல் கத்திட, அதனால் அரோரா வந்துட்டு அதான் சொல்லிட்டல விட்டுரு அப்படின்ற மாதிரி கோவமாக அப்படியே அங்கேருந்து போயிடுறாங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு. மறுநாள் காலையில் ஆகுது, எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமாக டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே திவாகரும் பாருவும் வந்துட்டு எல்லாரை பற்றியும் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக கனியை பற்றி அவங்க சாப்பாடு போட்டு எல்லாரையும் இது பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நேற்றுலடா அந்த ரம்யாவும் அப்படியே அந்த கனியக்கா இதுவும் ஃபாலோ பண்ணுறா, அப்படியே எனக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு கொண்டு போய் சபரிக்கு விழுந்து விழுந்து போட்டுக்கிட்டே இருக்கிறா. எனக்கு பசியில் அப்படியே ஏஞ்சி வந்துட்டேன்டா, ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணுறாடா அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் அரோரா விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பாரு என்கிட்ட சொன்னா அது பண்ணான்னு சொல்லிட்டு. அவளுக்கு என்ன பிரச்சனையா, ஃப்ரெண்ட்ஸ் தானே, இதில் என்ன இருக்குது, அவளுக்கு என்ன பேசினா அப்படின்ற மாதிரி அவரு ஒரு பக்கம் பாருக்கு அகேன்ஸ்டாக தான் பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாம் பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. கெமி, எஃப்ஜே, வினோத், வியானா, இதில் திவ்யாவும் கலந்துட்டு இருக்காங்க. ஆச்சரியங்க, திவாகருன்ட்டு எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திவாகரை கலாய்க்கிற மாதிரி அண்ணன் சாங்கு அப்பா சாங்கெல்லாம் பாடி எஃப்ஜேவும் வினோத்தும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரோரா வந்துட்டு உள்ளே அழுதுட்டு இருக்கிறாங்க ஃபீல் பண்ணி, ஏதோ லெட்டர் மாதிரி வச்சுக்கிட்டு எழுதிட்டு கிடக்குறாங்க. கரெக்டாக பாரு வந்துட்டு, எனக்கு புரியுது நீ ஹர்ட் ஆயிருக்குன்ட்டு, ஆனால் நான் ஃபஸ்ட் நாளே சொல்லிட்டேன், நான் ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிட்டேன், நான் அவன்கிட்டயும் சொல்லியிருக்கேன், எனக்கு வந்துட்டு எனக்கு பிடிச்சவங்கள யார்கிட்டையும் ஷேர் பண்ணுறதுக்கு பிடிக்காது, அப்படி தான் இதுவும் நீ வந்துட்டு அதை எதுவாக எடுத்துக்கினா எனக்கு தெரியலடா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ சொன்னதெல்லாம் ஓகே தான், எல்லாமே கரெக்டு தான், ஆனால் நீ அதை ரொம்ப சத்தமாக சொல்லிட்ட, எனக்கு அதுதான் ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு துஷார் போனால் நான் அந்த இதுவாகிறதுக்குள்ளே பிரவீனையும் எவிக்ட் பண்ணாங்க. பிரவீன் வந்துட்டு நான் போயிருக்க வேண்டியது, நல்ல டேலண்டானவன் பிரவீன் போயிட்டான், நானும் துஷாரும் போயிருந்தேன்னா பெருசாக எதுவும் இருந்திருக்காது, நாங்கள் எதுவும் பண்ணலன்னு இருந்திருக்கோம், நீ இந்த மாதிரி பேசினோன்னே எனக்கு இன்னும் ஹர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்க. சரி சரி அழாத, எனக்கு எப்படி சமாதானப்படுத்தணும்னு தெரியலன்ற மாதிரி பாரு சொல்லி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் டாஸ்க் வந்துட்டு தலைவர் டாஸ்க்குக்கு வந்துட்டு கனி வந்து படிக்கிறாங்க. பாட்டில் மணி டாஸ்க் வந்துட்டு அப்புறம் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்ட உடனே வெளியே போய் கார்டன் ஏரியாவில் ட்ரையாங்கிள் 3 ட்ரையாங்கிளில் 3 இதுலேயும் வந்துட்டு ஒரு பக்கம் பாரு ஒருத்தர், சபரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம திவ்யா வந்துட்டு நிற்கிறாங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் விளையாடிட்டு இருக்கும் போதே பாருக்கு அடிபட்டுடுது. முட்டிலே வந்துட்டு சபரினால் வந்துட்டு அவங்க கண்ணில் இடிச்சிடுறாங்க. கண் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணு மாதிரி வீங்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் நிறைய இடத்துல பாரு வந்துட்டு நிறைய வந்துட்டு எப்படி சொல்கிறது, அப்படியே தப்பு தப்பாக விளையாடிட்டு இருக்காங்க. அந்த ட்ரையாங்கிள்குள்ளே போகக்கூடாதுன்றது தான் ரூல்ஸே. ஆனால் உள்ளே உள்ளே போயிட்டு விளையாடிட்டு அதுக்கு வேற ஆர்கியூ பண்ணிட்டு கிடந்தாங்க. ஒரு பக்கம் கண்ணு வீங்க ஆரம்பிச்சோன்னே பாரு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஐயோ என் கண்ணு நான் லென்ஸ் வேறு போட்டுட்ருக்கேன், என் அழகே குறைஞ்சிடும் அப்படி இப்படின்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா பிக் பாஸ் வந்துட்டு உள்ளே கூட்டிகிட்டு வர சொன்ன உடனே வந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் எல்லாரும் சமாதானப்படுத்துகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஒன்றும் இல்லைன்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நீங்கள் அப்போவே தடுத்துக்கணும், தடுக்காம விட்டது உங்கள் தப்பு, அதனால ரீ கேம் விளையாடலான்னு சொல்லிட்டு ரெண்டாவது வாட்டி ரீ கேம் விளையாடுறாங்க. அதுலேயும் ரூல்ஸ் எல்லாரும் மீறிட்டாங்கன்னு சொல்லிட்டு திரும்பியும் ரீ கேம் வந்துட்டு பிக் பாஸ் வைக்கிறாரு. இது வந்து ஜட்ஜஸ் சொல்லாத விட்டதுனால அப்படின்ற மாதிரி சொல்லி இன்னொரு வாட்டி ரீ கேம் வைக்கிறாங்க. அதில் முதல்லயே வந்துட்டு திவ்யா வந்து விளையாடிட்டே இருக்கும்போது அவங்க வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க, விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் மாறி மாறி ரெண்டு ரெண்டு வச்சுருக்காங்க சபரியும் திவ்யாவும். பாருக்கிட்டே எதுவுமே இல்லை, சீப்பாக விளையாடுற, இதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு ரெண்டு பேர்கிட்டையும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம பாரு அந்த இடத்துல ஒரு ஒரு கிளாஷ் வருது. பாரு வந்துட்டு ரூல்ஸை மீறிட்டாங்கன்னு அவங்கள வந்துட்டு லாஸ்ட் ரவுண்டில் வந்துட்டு எவிக்ட் பண்ணுறாங்க, அதாவது டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. இதனால் பாரு கடுப்பாகி போயிடுறாங்க. அப்புறம் திவ்யாவும் சபரியும் விளையாடிட்டு இருக்கும்போது வேணும்னே வந்துட்டு சபரியை தோக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி பாரு போயிட்டு அந்நேரத்துக்கு போய் அவங்க போய் பாட்டில் எடுக்க போயிட்டுருக்காங்க. எல்லாரும் சொன்னாலும் கேட்காம நான் இது என்னோட விளையாட்டு, நான் டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக என்ன வேணால் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்குள்ளே கிளாஷ் ஆகுது. ஆனாலும் வந்துட்டு சபரி தான் வின் பண்ணுறாரு. ஏன்னா வந்துட்டு திவ்யா உள்ள கோர்ட்டுக்குள்ளே போயிட்டு வந்துடுவாங்க, அதனால் வந்துட்டு அவங்க அவுட் ஆயிடுறாங்க. நடுவில் வந்துட்டு விக்ரம் கிட்ட வந்துட்டு பாரு சண்டை போடுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்துட்டு சபரிக்கு அகேன்ஸ்டாக சபரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாரு நடுவில். அதாவது பாரு அவுட் ஆயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க, ரூல்ஸ் மீறிட்டாங்க, ரீ கேம் எல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னனால செம காண்டாயிட்டு திட்டிட்டு இருப்பாங்க. அப்போ பானை அது இதுன்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் எப்படி என்னை வந்துட்டு பாடி ஷேம் பண்ணலாம், அதெல்லாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி விக்ரம் ஒரு பக்கம் சண்டை போட்டு இது பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் தலைவர் ஆனோடனே உள்ளே வந்த சபரி வந்துட்டு பாரு கண்ணில் அடிபட்டும் விளையாட வந்ததுக்காக வந்துட்டு வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் குக்கிங் டீம் வந்துட்டு கனி, சாண்ட்ரா, வினோத், அதுக்கப்புறம் அமித், இவங்க 4 பேருன்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது வெசல் வாஷிங் பார்த்தீங்கன்னா கம்ருதீன், திவாகர்னு சொல்கிறாங்க. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா திவ்யாவையும் பாருவையும். அடுத்தது க்ளீனிங் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, பிரஜன், வியானா, சுபிக்ஷா இவங்க 4 பேரையும் வந்துட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் பாரு வந்துட்டு ரூம்குள்ளே போயிட்டு முடியாமல் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. நை நைன்னு கத்திக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்துட்டு அந்த லெட்டரை வந்து படிக்கிறாங்க. தலை டாஸ்கில் வின் பண்ண சபரியோட டைல் எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அவரும் போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வராரு. அந்த ரூம் வந்து எனக்கு மட்டும் கிடையாது, பெஸ்ட் எம்ப்ளாயி யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த ரூமை நான் விட்டு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாரு. அதுதான் என்னோட ரிவார்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சபரி ஒரு பக்கம். அதுக்கப்புறம் திவ்யா வந்துட்டு எல்லாரும் முன்னாடியும் இங்கே கிச்சன் ஏரியா கிட்ட வந்து நின்று சபரி வந்து அந்த மாதிரி அட்டாக் பண்ணது எனக்கு பிடிக்கல, பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு பாருக்கு ஃபேவராக வந்து பேசுகிறாங்க. நான் வேணும்னே பண்ணலையே, கேமில் அப்படி தான் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளித்து விட்டுடுறாரு நம்மளோட சபரி. அதுக்கப்புறம் பாரு வந்து டிஃபென்ஸ் பண்ணது கரெக்டு தான், ஆனால் வந்துட்டு நீ ரொம்ப அதிகமாக ஓவர் ஹைப்பாக வந்துட்டு அதை பண்ணிட்ட, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் விக்ரம் நீ ஒரு விஷயம் பண்ணேன்னு விக்ரம் கிட்ட சண்டை போட விக்ரம் வந்துட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், நீ சிரிச்சுக்கிட்டே எல்லாருக்கும் ஆப்பு வைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்ல, நானாவது சிரிச்சுக்கிட்டு வைக்கிறேன், நீ சிரிக்காமலே பண்ணுவியே பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுதான் உன்னோட நெஜ முகம், இதுதான் நெஜ முகம், இத்தனை நாள் அப்படியே திருக்கிட்டு அமைதியாக இருந்தியா, அதெல்லாம் நீ வேற, ஆமாம் ஆமாம் இதுதான் என் முகம், இதுதான் என் முகம், நான் இப்படி தான் பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன்னு அவர் டான்ஸ் ஆடி காட்டி இதை பண்ணி அதை பண்ணி ரெண்டு பேருக்குள்ளே கிளாஷாக இருக்குது. இதை பார்த்து கெமி சிரிச்சுக்கிட்டே ஓடிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணுறது கூட எனக்கு பிடிச்சதான் இருக்குது, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமை வந்துட்டு பாரு சொல்ல, விக்ரம் வந்துட்டு I'm already love with you Paru, super score பண்ண பார்க்குறியா, செம்ம போ செம்ம போ அப்படின்ட்டு ஒரு பக்கம் பாரு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரே ஃபன்னாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் திவ்யா, பிரஜன், சாண்ட்ரா, கம்ருதீன், பாரு இவங்க எல்லாம் உள்ள பெட்ரூமில் இருக்கிறாங்க. அப்போது யாரெல்லாம் வந்துட்டு ஆப்போசிட், அதாவது குரூப்புன்னு சொல்லி செயல்படுறவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இவங்க ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து இவங்களெல்லாம் சொல்லலாம், இவங்கவுங்கன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இவங்கவுங்க ரெண்டு ரெண்டு பேரும் ஓட்டு போடலாம், இவங்கவுங்களுக்கு வந்துட்டு எவிக் பண்ணி அனுப்ப வைக்கலாம், நாமினேட் பண்ணலாம், நான் டேரக்ட் நாமினேஷனில் இவங்களை குத்துறேன் அவங்கள குத்துறேன்னு சாண்ட்ரா ஒரு பக்கம் எல்லாரும் வந்துட்டு பிளான் பண்ணிட்டு கிடக்குறாங்க. கனியை குத்தலாம், எஃப்ஜேயை குத்தலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு சாண்ட்ராவும் பிரஜன் வந்துட்டு ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி ஃப்ரீ நாமினேஷன் யாருக்கு வேணும்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் கொசு கொசுன்னு போய் பேசிட்டு வழக்கம் போல் நம்ம நினச்சது போல தான் வந்துட்டு சாண்ட்ரா வந்து பிரஜன் தான் ஸ்ட்ராங் பிளேயர், அவருக்கு தான் சேரும்னு சொல்லிட்டாரு. இதை பார்க்கும்போது என்னடா இது உன் ஹஸ்பண்டுன்றதுனால தானே கொடுக்குற, வேறு யாருன்னா இருந்தால் கொடுப்பியா எதுவுமே பண்ணாமல் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு டேரெக்டாக யாரை நாமினேட் பண்ணுறீங்கன்னொன்னே நான் சுபிக்ஷாவை நாமினேட் பண்ணுறேன்ட்டு பிரஜன் சொல்லிடுறாரு. ஏன்னா அவங்க ஆஷா எங்களை மிரட்டின மாதிரி இருந்துச்சு, த்ரெட்டன் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னு பிரஜன் சொன்னோடனே சுபிக்ஷா ரொம்பவே அஃபெண்ட் ஆயிடுறாங்க. அடுத்தது நாமினேட் பண்ணுறதுக்காக உள்ளே கூப்பிட்றாரு பிக் பாஸ். வினோத் வந்து வாட்டர் மிலானையும் வியானாவையும் பண்ணுறாங்க. வியானா வந்துட்டு கனியும் சாண்ட்ராவையும் பண்ணுறாங்க. விக்ரம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு திவ்யாவையும் அரோராவையும், திவ்யா வந்துட்டு விக்ரம் அண்ட் அரோராவையும் பண்ணுறாங்க. கனி வந்து சாண்ட்ராவையும் பாருவையும், வாட்டர்மிலான் வந்துட்டு ரம்யாவையும் வினோத்தையும் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சபரி பார்த்தீங்கன்னா வியானாவையும் பாருவையும் பண்ணுறாங்க. பாரு பார்த்தீங்கன்னா கனியும் விக்ரமையும் பண்ணுறாங்க. அந்த கேப்பில் என்ன நடக்குதுன்னா கம்ருதீனுக்கும் வினோத்க்கும் ஒரு சில கிளாஷ் நடந்தது. ஏதோ பார்வை கலாய்ச்சிருப்பார் போல இருக்குது அவங்களுக்கு அடிபட்டனால வினோத்தை. அதனால கம்ருதீன் இது பண்ண ரெண்டு பேரும் மாறி மாறி கிளாஷ் ஆகிக்கிறாங்க. இதில் வினோத் ஏதோ வாயை விட்டுறாரு போல இருக்கு, ஏதோ கெட்ட வார்த்தை சொல்லிடுறாரு போலயே, அதை பிடிச்சிக்கிறாங்க வியானா.
அமித் வந்து திவ்யாவையும் அரோராவையும் வந்துட்டு பண்ணுறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா அரோரா வந்து சாண்ட்ராவையும் அமித்தையும் பண்ணுறாங்க. அரோரா தான் கரெக்டான காரணம் சொன்னாங்க சாண்ட்ராக்கு. உண்மையிலேயே அந்த ஃப்ரீ பாஸ் வந்து இவங்க தான் உழைச்சிருக்காங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட்ன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க ஸ்ட்ராங் பிளேயர்னு சொல்லி அவருக்கு கொடுத்தாங்க. அது வந்துட்டு அன்ஃபேராக இருந்துச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. உண்மையிலேயே சூப்பர். ஆடியன்ஸோட மைண்ட் வாய்ஸை கரெக்டாக அரோரா இப்போ தான் கேட்ச் பண்ணி பேசியிருக்காங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது ரம்யா வந்துட்டு வராங்க. அரோராவையும் சாண்ட்ராவையும் சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் பாரு, கம்ருதீன், விக்ரம் இவங்க 4 பேரும் மாறி மாறி கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு கிடக்குறாங்க. அடுத்ததாக கெமி வராங்க. ரம்யாவையும் கனியும் வந்துட்டு நாமினேட் பண்ணுறாங்க. கம்ருதீன் வந்து கனியும் விக்ரமையும் பண்ணுறாங்க. சுபிக்ஷா கெமியையும் ரம்யாவையும் பண்ணுறாங்க. எஃப்ஜே வந்து வாட்டர் மிலானியும் வியானாவையும் பண்ணிடுறாங்க. ஃபைனலாக எல்லோரும் நாமினேஷன் முடிஞ்சு வந்துட்டு பிக் பாஸ் வந்துட்டு மொத்தம் 10 பேர் வந்துட்டு நாமினேட் ஆயிருக்காங்கன்னு சொல்லி சுபிக்ஷா, திவ்யா, அரோரா, ரம்யா, விக்ரம், சாண்ட்ரா, வியானா, கனி, திவாகர், பாரு இவங்க 10 பேர் தான் வந்துட்டு நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்புறம் சுபிக்ஷா போயிட்டு பிரஜன் கிட்டேயும் சாண்ட்ரா கிட்டேயும் பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நான் இது பண்ணிட்டேன், நீங்கள் அப்படி சொன்னது ரொம்பவே தப்புன்னு சொல்ல, எனக்கு த்ரெட்டன் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு, உனக்கு அப்படி இருந்துச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுவார் பிரஜனு. என்ன நான் பேசிகிட்டே இருக்கேன், போய் வேலையை பாருன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சுபிக்ஷா திரும்பவும் சண்டைக்கு வர மாதிரி வர, நான் சாண்ட்ராவை சொன்னோமா, இப்போ என்ன உனக்கு பேசணுமா, நான் வேணா கூப்பிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. வேண்டாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் சுபிக்ஷா இருக்கிற எல்லா கேமராவும் விட்டு பாத்ரூமில் இருக்கிற கேமரா முன்னாடி போயிட்டு அழுது, நான் என்ன பண்ணேன், நான் நல்லதுக்கு தானே கேட்டேன், கெஸ்ட்டு முன்னாடி யாராக இருந்தாலும் சாப்பிட்ற முன்னாடி இப்படியெல்லாம் போய் தும்புறது தப்பு தானே, அதுக்கு தானே பேசினேன், அவங்க சீக்ரெட் டெஸ்ட்டெல்லாம் ஓகே தான், ஆனால் அப்படி பண்ணது தப்பு தானே, அதுக்கு தான் நான் பேசினேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அடுத்தது வியானாவும் சுபிக்ஷாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வியானா வந்துட்டு சீப்பான ஆள் அந்த ஆள் அப்படியே அந்த இடத்துல வந்துட்டு அந்த வார்த்தையை சொல்லி பேசுகிறாரு, நான் நல்லா கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நேரத்துக்கு அங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா சொல்லிட்டு இருக்காங்க. நான் போய் கேட்குறேன், நான் போய் கேட்குறேன்னு சுபிக்ஷா நேராக போய் வினோத் கிட்டே நீங்கள் எப்படி அப்படியெல்லாம் சொல்லலாம், தப்பு தானே அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, வினோத் வந்து நான் அந்த வார்த்தையை சொன்னேன், நான் உனக்கு தெரியுமா, நான் அதை மாதிரி பேசவே இல்லை, நான் அதை மாதிரி சொல்லவே இல்லைன்னு எவ்வளோ சொல்கிறாரு. ஆனால் கேட்காம வந்துட்டு வியானாவுமே ஆமாம் நீங்கள் சொன்னீங்க நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி வியானா ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு பாருக்கிட்டையும் வத்தி வச்சிடுறாங்க இந்த வியானா இந்த மாதிரி சொன்னார் அவர் நீங்கள் உள்ளே போயிருக்கும் போது, அதனால் கம்ருதீன் சண்டை போட போக அவர் வார்த்தை விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாரு வந்துட்டு நம்ம வினோத்தையும் கம்ருதீனையும் கூப்பிட்டு உட்கார வச்சு கார்டன் ஏரியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி நீங்கள் அப்படியெல்லாம் பேசலாம், அங்கே எனக்கு அடிபட்டிருக்கும் போது ஒருத்தனாச்சும் கேட்டிங்களா, அவன் எப்படி இருக்கான், என்னை வந்துட்டு இது பண்ணான், அப்போ ஒருத்தரும் கேட்கல, இங்கே வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா, அது என்ன ஒருத்தர் கஷ்டப்படும் போது கிண்டல் பண்ணுறது, ஏம்மா நான் அப்படியெல்லாம் எந்த வார்த்தையும் விடலம்மா, அப்படி நான் ஒரு வேளை மறந்தாப்புல எதனா வார்த்தை விட்டுருந்தா என்னை மன்னிச்சிடுமா, சாரி அப்படின்ற மாதிரி கேட்டுடுறாரு. நீ மட்டும் என்ன மச்சான் பண்ணியிருப்ப, அதெல்லாம் சரிதான்டா மச்சான், நீ வார்த்தை விட்டது ரொம்ப தப்புடா அப்படின்ற மாதிரி கம்ருதீன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் கம்ருதீன் ரொம்ப மோசம், போன வாரம் அவரை அடிச்சுட்டு ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு போயும் வினோத் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தார். ஆனால் ஒரே செகண்டில் பாருக்காக இப்படி மாறிட்டானே இந்த கம்ருதீன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு இவர் பேசுறதெல்லாம் கேட்கும் போது.
அதுக்கப்புறம் இன்சூரன்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் மாதிரி சின்னதாக வைக்கிறாங்க. இதில் வந்துட்டு நாமினேட் ஆகாத மிச்ச பேர் வந்துட்டு டிஷர்ட் ஒன்று கொடுப்பாங்க. அதை போட்டுக்கிட்டு நல்லது செஞ்சோம், இன்சூரன்ஸ் எடுத்தோம், பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி டைலாக் சொல்லுங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து அந்த டிஷர்ட் போட்டுட்டுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் நாமினேட் ஆகலையோ அவங்கெல்லாம் டிஷர்ட் போட்டுக்கிட்டு முன்னாடி வந்து அந்த டைலாக்கை சொல்லி முடிக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.